அத்தியாயம் 34. அழிவும் ஆக்கமும் ஒரு ஒப்பீடு. செங்கிஸ்கானின் வரலாற்றை திரும்பிப் பார்க்கும்போது ஒரு முக்கியமான கேள்வி எழுகிறது. Genghis Khan ஒரு மனித அழிப்பாளர் தானா அல்லது ஒரு புதிய உலகத்தை உருவாக்கியவர் தானா? இந்த பதில் மிகவும் சிக்கலானது. மங்கோலிய படைகள் கடந்த இடங்களில் எல்லாம் பல கோடி மக்கள் கொல்லப்பட்டனர் என்பது ஒரு மறுக்க முடியாத உண்மை. பல நகரங்கள் தங்களின் அடையாளத்தை இழந்தன. ஆனால் அதே அழிவுகளுக்குப் பின்னால் ஒரு புதிய விடியல் இருந்தது. பழைய, வலுவிழந்த மற்றும் ஊழல் மலிந்த ஆட்சிகள் செங்கிஸ்கானின் வாளால் சிதைக்கப்பட்டன. அது ஒரு நிலநடுக்கம் போல ஊழ்வினையை தரைமட்டமாக்கியது. அதன் சாம்பலிலிருந்து புதிய நாடுகள், புதிய சட்டங்கள் மற்றும் ஒரு புதிய பொருளாதாரம் பிறப்பெடுத்தது. Genghis Khan ஒரு மாபெரும் பூகம்பத்தைப் போல உலகத்தை சுருட்டிப் போட்டார். அழிவை மட்டுமே பார்க்கும் மக்கள் Genghis Khan கொண்டு வந்த அமைதியை மறந்துவிடுகின்றனர். ஒரு காலத்தில் வணிகர்கள் ஒரு நாட்டைக் கடப்பதற்கே அஞ்சிய வேளையில் மங்கோலிய பேரரசில் அவர்கள் எவ்வித அச்சமும் இன்றி பயணம் செய்தனர். உலகெங்கும் பட்டு மற்றும் அறிவுத் துணிகள் பரவின. பஞ்சம் மற்றும் குழப்பங்களில் இருந்த நாடுகள் செங்கிஸ்கானின் அந்த இரும்புச் சட்டங்களின் கீழ் ஒரு கட்டுப்பாட்டிற்குள் வந்தன. Genghis Khan ஒரு தேசபக்தர். அவர் தனது நாட்டு மக்களுக்கு ஒரு மாபெரும் கௌரவத்தை தேடித்தந்தார். அனாதைகளாக இருந்த மங்கோலியர்களை உலகத்தையே அதிர வைக்கும் வீரர்களாக மாற்றினார். அவர் ஒரு சமூக மாற்றத்தை ஏற்படுத்தினார். பிறப்பின் அடிப்படையில் இல்லாமல் திறமையின் அடிப்படையில் பதவிகளை வழங்கினார். இது அன்றைய நிலப்பிரபுத்துவ கால உலகில் ஒரு மிகச்சிறந்த புரட்சிகரமான செயலாகும். மதங்களின் பெயரால் நடந்த போர்களை Genghis Khan தடுத்து நிறுத்தினர். அவர் ஒரு மதச்சார்பற்ற உலகத்தை நோக்கி முதல் அடியை எடுத்து வைத்தார். அவரது ஆட்சியில் மதத் தலைவர்கள் அரசர்களுக்கு கீழே இருந்தனர். மாறாக அரசர்கள் மதத்திற்கு அடிபணிந்து இருக்கவில்லை. இது அறிவியல் பூர்வமான முடிவுகளை எடுக்க செங்கிஸ்கானிற்கு பெரும் உதவியாக இருந்தது. ஒரு நாணயத்திற்கு இரண்டு பக்கங்கள் இருப்பதைப் போல செங்கிஸ்கானின் வாழ்விலும் இந்த அழிவும் ஆக்கமும் பிணைந்தே இருக்கின்றன. வலியின்றி ஒரு மாபெரும் அறுவை சிகிச்சை சாத்தியமில்லை என்பதைப் போல Genghis Khan உலகிற்கு ஒரு தேவையான அறுவை சிகிச்சையைச் செய்தார். அந்த வடுக்கள் இன்றும் வரலாற்றின் மேனியில் இருக்கின்றன. ஆனால் அந்த சிகிச்சை ஒரு புதிய நவீன உலகத்தை உருவாக்க உதவவில்லை என்று யாராலும் மறுக்க முடியாது. Genghis Khan மறைந்து பல நூற்றாண்டுகள் ஆகிவிட்டன.
இன்றும் ஆய்வாளர்கள் அவரது ஒவ்வொரு அசைவையும் ஆராய்ந்து கொண்டிருக்கின்றனர். ஒரு நாடோடிச் சிறுவன் உலகத்தையே எப்படி ஆள முடிந்தது என்ற அந்த ஆச்சரியம் இன்னும் குறையவில்லை. Genghis Khan என்ற அந்த அத்தியாயம் உலக வரலாற்றின் மிக முக்கியமான பக்கம். அந்த பக்கத்தில் இரத்தமும் பவளமும் ஒன்றாகக் கலந்துள்ளன. ஒரு மாவீரன் வாழ்ந்து மறைந்தாலும் அவரது புகழும் அச்சமும் என்றும் மாறாது.